எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பதங்காசனம், இதை பட்டாம்பூச்சி ஆசனம் இல்லைன்னா பட்டர்ஃப்ளை ஆசனம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஆசனத்தை நம்ம பண்ண போகிறோம். இந்த ஆசனம் செய்வதன் மூலமாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலங்கள் அனைத்துமே ஒரு சக்தி பெறுகிறது. அவர்களுடைய தொடை எலும்புகள் வலுவடைகின்றது. இந்த பயிற்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காலை ரெண்டையும் விரிச்சிட்டு வெளியே இந்த ரெண்டு காலையும் எடுத்துட்டு பக்கத்தில் நம்மளுடைய மூலாதார சக்கரம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய பிறப்புறுப்புக்கு பக்கத்தில் எவ்வளோ பக்கத்தில் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ பக்கத்தில் கொண்டு வரணும். ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொண்டு வரணும். நல்லா லாக் பண்ணிடணும். இது ரெண்டு வேரியேஷனில் பண்ண போகிறோம். ஒன்று பிரீத்தோட கம்பைன் பண்ணி பண்ண போகிறோம். ஒன்று பிரீத்திங் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக பண்ண போகிறோம். பிரீத்தோட பண்ணணும் அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு முழுமையான அசைவு தான் ரொம்ப முக்கியம். வேகமான அசைவு விட முழுமையான அசைவு ரொம்ப முக்கியம். நம்ம நுரையீரல் கிட்ட நம்ம உடம்பு அழுத்தும் போது காற்று ஆட்டோமேட்டிக்காக வெளியே போகும். இப்போ பிரீத் அவுட், வெளியே பண்ண ஃபுல்லாக காலை வெளியே கொண்டு வரும். பிரீத் இன் மெதுவாக பண்ணலாம், மூச்சோட லயிச்சு பண்ணலாம். இது ஒரு வேரியேஷன். அடுத்தது டைரக்டாக மூச்சை பற்றி கவனம் இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு அசைவு. இது எவ்வளோ நேரம் பண்ணலாம் அப்படின்னா நம்ம கால் வலிக்கும்னு ஒரு உணர்வு வரும் இல்லையா, அப்போ நிப்பாட்டிக்கலாம். இது ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு 25 தடவை, 50 தடவை, 100 தடவை, அதே மாதிரி நம்ம பழக்கம் பண்ண பண்ண அதிகரிச்சுட்டே போகலாம். இது கால்களுடைய தொடைகளுக்கு மிகவும் சக்தி அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி.
நம்முடைய உறுப்பு மண்டலங்கள் அனைத்துமே ஒரு சக்தி பெறும். அதனால் இந்த பயிற்சியை வந்து நம்ம பண்ணி அதோட பலன்களை பெறலாம். இது எளிமையான பயிற்சிகள் சில விற்றைகள் பண்ணாலே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ச்சியாகவும் விடாமுயற்சியோடையும் இந்த எளிமையான பயிற்சிகளை வந்து நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல பயிற்சியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அனைவரும் எல்லா நலமும் வளமும் பெறுக. நன்றி, வணக்கம்.